அன்புள்ள தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு தங்கம் தென்னரசு அவர்களே, திரு ராஜா கண்ணப்பன் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் திருமதி சுப்ரியா சாஹு IAS அவர்களே, உலக வங்கியினுடைய தெற்கு ஆசியா இயக்குனர் டாக்டர் தீனா உமாலி அவர்களே, பொருளாதார நிபுணரும் நிர்வாகக் குழு உறுப்பினருமான திரு மாண்டேக் சிங் அலுவாலியா அவர்களே, ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டத்தினுடைய இந்திய தலைவர் திரு பாலகிருஷ்ணா அவர்களே, முதன்மை தலைமை வன பாதுகாவலர் திரு ஸ்ரீனிவாஸ் அவர்களே, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய தலைவர் டாக்டர் ஜெயந்தி அவர்களே, இயக்குனர் திரு ராகுல்நாத் IAS அவர்களே, மேலாண்மை இயக்குனர் திரு தீபக் பில்ஜி அவர்களே, தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களே, அரசு உயர் அலுவலர்களே, திரு சுந்தரராஜன் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் ஆர்வலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்ம திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து நான்காவது முறையாக இந்த காலநிலை உச்சி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். துறையினுடைய பெயர் மாற்றத்தில் தொடங்கி செயல்பாடுகளையும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் நம்முடைய உறுதிப்பாடு எதிரொலிக்கிற வகையில் பல முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த காலநிலை உச்சி மாநாடு. இது மட்டுமல்ல, காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், தமிழ்நாடு ஈரநில இயக்கம், தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம் மற்றும் இவற்றுக்கெல்லாம் கொள்கை வழிகாட்டுதல்களை வழங்கி வர்ற தமிழ்நாடு காலநிலை மாற்ற ஆட்சி மன்ற குழு என பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் சமீபத்தில் செயலர் சுப்ரியா சாஹு அவர்களுக்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைச்சிருக்கு.
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் நிலைத்தகு முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு எல்லோருடைய பாராட்டையும் பெற்றிருக்கு. எப்படி என்றால், இந்த மாநாட்டால் ஏற்படக்கூடிய கார்பன் உமிழ்களை ஈடு செய்யக்கூடிய விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 1100 மரக்கன்றுகள் வனத்துறை மூலமாக நடப்பட்டிருக்கு. மற்ற அரசு துறைகளும் இந்த ஃபார்முலாவை கடைபிடிச்சா நம்ம மாநிலத்தினுடைய கரிமத்தை கிழக்கான 30-35 டன்கள், மில்லியன் டன்களை வேகமாக அடைஞ்சிடலாம். நம்மளோட நெட் ஜீரோ இலக்கும் இது ஒரு மைல்கல்லாக இருக்கும். 2022 ஆண்டு முதல் முதலாவது காலநிலை உச்சி மாநாட்டிலேயே இந்தியாவினுடைய நெட் ஜீரோ இலக்கை 2070ஆம் ஆண்டுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அடைஞ்சிடணும்னு நம்பிக்கையோடு நான் சொன்னேன். நான் சொன்னது சரிதான் என காட்டுவது போல இந்த மாநாடு நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, நம்மை நாமே சுயமதிப்பீடு செஞ்சிக்கவும் தேவைப்படக்கூடிய விஷயங்களில் இம்ப்ரூவ் பண்ணிக்கவும் தான் இந்த மாநாடு. அதிகரித்து வர்ற வெப்பநிலை, அதிக மழைப்பொழிவு, புயல், வறட்சி, வெப்ப அலை, இப்படி எத்தனையோ இயற்கை பேரிடர்கள் உலகம் முழுக்க பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. அதுவும் தமிழ்நாடு போன்ற கடலோர மாநிலங்களுக்கு காலநிலை மாற்றம் என்பது எங்கேயோ நடக்கிற சம்பவம் கிடையாது. நமக்கு அது அன்றாட நிகழ்வாக அமைந்திருக்கு. நாம் கொண்டு வர ஒவ்வொரு திட்டங்கள்லையும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான தடுப்பு மற்றும் தகவமைப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்தணும். அந்த வகையில் நிறுவப்பட்ட காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவிலேயே 2வது இடமும், நிறுவப்பட்ட சூரிய ஒளி மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தியில் இந்தியாவிலேயே 4வது இடமும் பெற்று வளர்ந்து வர்ற மாநிலங்களில் முன்னோடி மாநிலமாக திகழுது. நாம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற போது இருந்ததை விட நிறுவப்பட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்தி அளவு குறுகிய காலத்திலேயே 77 விழுக்காடு உயர்ந்திருக்கு. போக்குவரத்து மூலமாக ஏற்படுற கார்பன் உமிழ்வுகளை கட்டுப்படுத்த இ-பஸ் பயன்பாட்டை அதிகரிச்சுட்டு வரோம். இப்போதைக்கு மொத்தம் 380 இ-பஸ்கள் சென்னையில் இயக்கப்படுது.
7738 சுற்றுச்சூழலுக்கு உகந்த பேருந்துகள் கடந்த 5 ஆண்டுகளில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. 2030ஆம் ஆண்டுக்குள்ள மாநில போக்குவரத்து கழகங்களுக்கு கீழே இயக்கப்பட்டு வரக்கூடிய பேருந்துகளில் 33 விழுக்காடு பேருந்துகள் மின்சார பேருந்துகளாக இருக்கணும். இதுதான் நம்ம டார்கெட். மின்சார வாகனங்களுக்கு 2027ஆம் ஆண்டு வரை ரோட் டேக்ஸ்லேருந்து விலக்கு கொடுத்துருக்குறோம். 294 இடங்களில் 309 லட்சம் கியூபிக் மீட்டர் மரபு கழிவுகள் அகற்றப்பட்டிருக்கு. பிரபல தொழிலதிபரான ஆனந்த் மஹிந்திரா அவர்கள் கூட தமிழ்நாடு அரசோட பயோமைனிங் நடவடிக்கைகளை பாராட்டி ட்வீட் போட்டிருந்தார். சென்னையில் வெள்ள பாதிப்புகளை தவிர்க்க அமைஞ்சிருக்க ஸ்பாஞ்ச் பூங்காக்கள் நிலத்தடி நீர்மட்டத்தையும் உயர்த்தது. தமிழ்நாட்டினுடைய பிற பகுதிகளுக்கும் இதை விரிவுபடுத்த போகிறோம். நீலகிரி, கோவை, விருதுநகர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் கார்பன் சமநிலை மையங்களாக மாற்ற திட்டம் வகுத்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். காலநிலை மீள்திறன்மிகு கிராமங்கள் திட்டம், காலநிலை கல்வியறிவு முன்னெடுப்பு போன்றவற்றையும் செயல்படுத்திக்கிட்டு வரோம். கடந்த ஆண்டு ஜூன் 5 சுற்றுச்சூழல் நாளில் 2000 இளைஞர்களுக்கு வனத்துறையில் பணி ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு. வனத்துறையும் வனப்படையும் நவீனப்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவிலே முதல் முறையாக உள்ளூர் மீனவ மக்களை கொண்ட 2 கடல்சார் உயரடுக்கு படைகள் உருவாக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கத்தின் கீழ் அரிதான கடல் பசு, கடலாமை, பறவைகள் உள்ளிட்ட உயிரினங்களை காக்க 6 உயர் சிறப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டு வருது. அறிவிக்கப்பட்ட 2 புதிய வன உயிரின சரணாலயங்கள், 100 புதிய காப்பு காடுகள், அழிவின் விளிம்பில் உள்ள விலங்குகளை பாதுகாக்க 50 கோடி ரூபாய் நிதி. மனித விலங்கு மோதலை தவிர்க்கவும் யானை உள்ளிட்ட வனவிலங்குகளின் பாதுகாப்புக்கும் AI உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது ஏன் என்று பல்வேறு பல்லுயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை நம்ம அரசு மேற்கொண்டு வருது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகளை நம்முடைய அரசு இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. அலையாத்தி, சவுக்கு மற்றும் பனைமரங்கள் நடவு செய்யப்பட்டு கடலோர பகுதிகளில் இயற்கை பேரிடர்களை தாக்கு பிடிக்கும் உயிர்க்கேடயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. நெகிழி கழிவு மேலாண்மையினை முன்னிறுத்தி EPR வலைத்தளத்தில் பதிவு செய்கிறதுல இந்திய அளவில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது. சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் பயன்பாட்டை ஒழிக்கணும்னு மீண்டும் மஞ்சப்பை இயக்கம் மூலம் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே அதிகம் நகர்மயமான மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் அது எந்த வகையிலும் நம்மளோட பசுமையை பாதிக்கக்கூடாதுன்னு கவனத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக நகர்ப்புற பசுமையாக்களுக்கான கொள்கைகளை உருவாக்கியிருக்கிறோம். வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை மூலமாகவும் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காக்கும் திட்டம், நுண்ணீர் பாசன அமைப்புகள், மரபுசார் நெல் ரகங்கள் பாதுகாப்பு, உயிர்ம வேளாண்மை மற்றும் இயற்கை வேளாண்மை ஊக்குவிப்பு போன்ற திட்டங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம். இது போன்ற காலநிலை நடவடிக்கைகள் என்றுமே வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததில்லை, நிலையான வளர்ச்சிக்கு அடித்தளமாகத்தான் இருந்திருக்கு. எனவே காலநிலை மாற்றத்தின் ஆபத்தை நிலையான பொருளாதாரம் மற்றும் சூழலுக்கு உகந்த வாழ்க்கை முறைகளை ஏற்படுத்திக்க இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு பொறுப்போடு செயல்படுவோம். காலநிலை மீள்திறன் உட்கட்டமைப்புகளை உருவாக்க அரசு துறைகள் அனைத்தும் உலக வங்கி, ஆசிய வங்கி போன்ற பன்னாட்டு அமைப்புகளோடு இணைஞ்சு பசுமை நிதியையும் முதலீட்டையும் ஈர்க்கணும். இதோட முதல் படியாக இந்தியாவிலேயே முதல் முறையாக 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பசுமை காலநிலை நிதியம் உருவாக்கப்பட்டு இன்று சுற்றுச்சூழல், பொருளாதாரம் மற்றும் தூய்மை மற்றும் போக்குவரத்து சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்க நிதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த தருணத்தில் தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கத்தோட இணைஞ்சு அளப்பரிய ஆதரவை வழங்கி வரக்கூடிய உலக வங்கிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மாநாட்டில் முக்கியமான சில அறிவிப்புகளையும் நான் வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, இனி வரும் காலங்களில் அனைத்து துறைகள் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களையும் காலநிலை நடவடிக்கையோடு ஏந்து செயல்படுத்துகிற விதமாக பட்ஜெட் உருவாக்கப்படும். ரெண்டாவது அறிவிப்பு, நமது நாடு பாரிஸ் ஒப்பந்தத்தின் கீழ் கார்பன் உமிழ்வுகளை குறைக்க தேசிய அளவில் தீர்மானிக்கப்பட்ட சில பங்களிப்புகளை ஏற்றுக்கொண்டது போல் நம் மாநிலத்தின் கார்பன் உமிழ்வுகளை குறைக்க 2030க்குள் செயல்படுத்த வேண்டிய மாநில அளவில் தீர்மானிக்கப்பட்ட பங்களிப்பு உருவாக்கப்பட்டு அவற்றை இலக்குகளாக கொண்டு செயல்பட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
மூன்றாவது அறிவிப்பு, தமிழ்நாடு முழுவதும் நடவு செய்ய 5 லட்சம் சந்தன மரக்கன்றுகள் வழங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, வரும் காலங்களில் தொழிற்சாலைகளும் அரசு நிறுவனங்களும் இணைந்து பசுமை தொழில்நுட்பங்களில் முதலீடு செஞ்சு உமிழ்வுகளையும் குறைக்கவும், உள்ளாட்சி அமைப்புகள் காலநிலை நடவடிக்கை முக்கியத்துவம் அளிச்சிட செயல்படவும், இளைஞர்கள் காலநிலை தலைவர்களாகவும் தூதுவர்களாக உருவெடுக்கவும் தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கப்படும். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் நமக்கு சமூக நீதி ஒரு கண் என்றால் காலநிலை நீதி மற்றொரு கண். எனவே காலநிலை மாற்றத்தை நாம் அனைவரும் இணைந்து எதிர்கொள்வோம், வெல்வோம் ஒன்றாக. நன்றி, வணக்கம்.